உணர்வுகளை வெளியேற்றும் கனவுகள், கத்தார்டிக் ட்ரீம்ஸ் என்று சொல்வார்கள். நம்ம வாழ்க்கையில நமக்கு வியாதிகளுக்கும் சரி, மன இறுக்கத்திற்கும் சரி மிக முக்கியமான காரணம் உணர்வுகள் நமது உள்ளத்திலே தேக்க நிலையை அடைவது. நம்ம விரும்புகிறோமோ இல்லையோ, நான் ஏற்கனவே கூறினேன், ஒரு நாளைக்கு காலையில எழுந்ததிலிருந்து மாலை படுக்கும் வரை அறுபதாயிரம் எண்ணங்களும் உணர்வுகளும் வந்து கொண்டே இருக்கும். இவையெல்லாம் வருவது நல்லதுதான். இது வந்து ரோட்ல நம்ம பார்க்கிற வாகனங்கள் மாதிரி. வாகனங்கள் நூற்று கணக்கில் வரலாம், ஆயிரக்கணக்கில் வரலாம், லட்சக்கணக்கில் வரலாம், ஒரு தவறும் அல்ல. ஆனால் வாகனங்கள் தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு இடத்தில் தங்கிவிட்டால் டிராபிக் ஜாம் என்று சொல்லுகிறோம். அது என்னாகும்? அந்த அடைப்பு கிலோமீட்டர் கணக்காக, மைல் கணக்காக வாகனங்கள் தங்கி விடுகின்றன. அப்ப யாராலும் முன்னேற முடியாது. ஆகவே உணர்வுகள் வந்து வாகனங்கள் போன்று பாருங்க. மனது என்ற இந்த ஒரு சாலையில ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் வாகனங்கள் செல்லுகின்றன. அந்த அறுபதாயிரம் வாகனங்களும் அந்த இடத்திற்கு வந்ததுமே அதை விட்டு தொடர்ந்து சென்று விட வேண்டும். அவ்வளவுதான். நம்ம மனதிற்குள்ள எவ்வளவு உணர்வுகளும் எண்ணங்களும் வருகின்றனோ, வந்தவை அப்படியே வெளியே சென்று விட்டால் உங்களுக்கு ஒரு வியாதியும் கிடையாது. எப்பொழுது அது தேக்க நிலையில் இருக்கிறதோ அப்பொழுதுதான் வியாதிகள் வருகின்றன. உணர்வுகள் தேங்கினால் உங்கள் உடலிலே பலவிதமான அமிலங்கள் சுரக்க ஆரம்பிக்கின்றன. இந்த அமிலங்கள் ஒரு இரண்டு நிமிஷம் வரைக்கும் ஓகே, அதற்கு மேல் நமது உடலில் தங்கும் பொழுது அது உடலை பாதிக்கிறது. ஆகவே இந்த கனவின் மூலமாகவும் நமது உணர்வுகளை நம்மால் வெளியே கொட்ட முடியும்.